வெற்றிவேல் முருகனுக்கு அரஹரோஹரா, பாலதண்டாயுதபாணிக்கு அரஹரோஹரா, திருச்செந்தில் ஆண்டவனுக்கு அரஹரோஹரா. வயலூர் திருப்புகழ். என்னால் பிறக்கவும் என்னால் இறக்கவும் என்னால் துதிக்கவும் கண்களாலே, என்னால் பிறக்கவும் என்னால் இறக்கவும் என்னால் துதிக்கவும் கண்களாலே, என்னால் அழைக்கவும் என்னால் நடக்கவும் என்னால் இருக்கவும் பெண்டிர் வீடு, என்னால் அழைக்கவும் என்னால் இருக்கவும் என்னால் நடக்கவும் பெண்டிர் வீடு, என்னால் சுகிக்கவும் என்னால் முசிக்கவும் என்னால் சலிக்கவும் தொந்த நோயை, என்னால் சுகிக்கவும் என்னால் முசிக்கவும் என்னால் சலிக்கவும் தொந்த நோயை, என்னால் எரிக்கவும் என்னால் நினைக்கவும் என்னால் தரிக்கவும் இங்கு நான் யார்? என்னால் எரிக்கவும் என்னால் நினைக்கவும் என்னால் தரிக்கவும் இங்கு நான் யார்? கண்ணாருதித்த என் மன்னா எனக்கு நல் கர்ணாமிருத பதம் தந்த கோவே, கண்ணாருதித்த என் மன்னா எனக்கு நல் கர்ணாமிருத பதம் தந்த கோவே, கண்ணாம் குரத்தியின் மன்னா வயற்பதி மன்னா மூவர்க்கொரு தம்பிரானே மன்னா, குரத்தியின் மன்னா வயற்பதி மன்னா மூவர்க்கொரு தம்பிரானே. கண்ணாருதித்த என் மன்னா எனக்கு நல் கர்ணாமிருத பதம் தந்த கோவே, கல்லார் மனத்துடன் இல்லா மனத்தவர் கண்ணாடியிற்தடம் கண்டவேலா, கல்லார் மனத்துடன் இல்லா மனத்தவர் கண்ணாடியிற்தடம் கண்டவேலா, மன்னானதக்கனை முன்னாள் முடித்தலை மண்வாழியிற்கொள்ளும் தங்கரூபன், மன்னானதக்கனை முன்னால் முடித்தலை மண்வாழியிற்கொள்ளும் தங்கரூபன், மன்னா குரத்தியின் மன்னா வயற்பதி மன்னா மூவர்க்கொரு தம்பிரானே மன்னா, குரத்தியின் மன்னா வயற்பதி மன்னா மூவர்க்கொரு தம்பிரானே.